ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை பங்குனி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடை பற்றி தான் பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்றது இருக்காது. உங்களுக்கு வளம் தரக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை அமையும், செல்வ வளமும் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை பங்குனி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வழிபாடு, அதாவது நாளை பங்குனி 4ஆம் தேதி தமிழ் மாதத்துல இந்த தினத்துல வருகின்ற சஷ்டியாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ வளம் அதிகமாக பெருகும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன் தொல்லைகள் முக்கியமாக தீரும். பங்குனி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஒரு நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க வீட்டுல விளக்கேற்றி வைத்து விட்டு முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது, பாராயணம் செய்யும் பொழுது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறத நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்று நாள்ல ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். நீங்க வீட்டில் மாலை நேரத்துல ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் முருகன் கோவிலுக்கு இன்றைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம். எல்லா சிவன் கோவில்கள்லையும் முருகர் இருப்பாரு. முருகர் சன்னதியில் நின்று மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிந்தால் செவ்வரளி மலர்கள் முருகப்பெருமானுக்கு வைங்க. வீட்டுல விளக்கேற்றி வைத்து விட்டு சர்க்கரை பொங்கல் அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் நெய்வேத்தியமா செய்து வைக்கலாம். அந்த பிரசாதத்தை நீங்க தானமாக கொடுக்கலாம். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அது விலகும். யாருக்காவது வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி இல்லை, எதிரிகள் அதிகமாக இருக்கு அப்படின்னா இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணலாம். அதே மாதிரி யாரெல்லாம் குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறீங்களோ அவர்களும் இந்த வழிபாட்டு முறையை பண்ணலாம். திருமணமாகாதவர்களும் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் செய்யும் பொழுது இந்த பங்குனி மாதத்தில் விசேஷமான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா முருகப்பெருமானுக்கு உரிய தீப வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். முக்கியமாக செவ்வாய் அதிபதியாக விளங்கக்கூடியவர் அங்காரகன். அதனாலதான் நம்ம அங்காரகனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே தீர்வதற்கு இன்றைய தினம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த தீப வழிபாட்டு முறை வெற்றிலை தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா ஷட்கோண கோலம் போட்டு 6 முகனுக்கு 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டே தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய வேலும் துணையாக நிற்கும். வேலும் மயிலும் துணை சொல்லிக்கிட்டே தீபத்தை ஏற்றுங்க. 6 நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மன முருகி வேண்டிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள் சில பேருக்கு வெளியில் சொல்லக்கூடிய கஷ்டங்கள் இருக்கும், சில பேருக்கு வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை இந்த பங்குனி செவ்வாய் அன்று இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாட்டு முறையை நீங்க செய்து கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிந்தால் துவரம் பருப்பு, அதாவது ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு தானியங்கள் வெகு சிறப்பானது. அதுல செவ்வாய்க்கிழமை அன்று துவரம் பருப்பு அதிவிசேஷமானது. துவரம் பருப்பு ஒரு தாம்பூல தட்டுல பரப்பிட்டு அதற்கு மேல அகல் வைத்து பசுனை ஊற்றி, முடிந்தால் பசுனை ஊத்துங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதையும் இந்த வழிபாட்டு முறை நீக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மன் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். ராகு கால நேரத்துல நாளை செவ்வாய்க்கிழமை முதல் பங்குனி செவ்வாயாக வருகின்றது. துர்க்கை அம்மனுக்கும் செவ்வரளி மலர்கள் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அம்பிகையையும் முருகப்பெருமானையும் நீங்க மனதார பிரார்த்திக்கும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் பறந்தோடும். முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் நிறைய இருக்கு. அந்த மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவ இந்த ஒரே ஒரு பிரணவ மந்திரம் போதும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக அகலும் முருகப்பெருமானுடைய அருள் ஆசியுடன். அதனால தவறாமல் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் எது தெரியுதோ அதை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானுக்குரிய இந்த மாதிரி எளிய மந்திரங்கள் சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. அருணகிரிநாதர் அருளிய இந்த மந்திரம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் முழுவதும் எனக்கு பாராயணம் பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஒரே ஒரு முறை படித்தாலே போதும். 6 முறை கந்த சஷ்டி கவசம் படித்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஓம் சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவசரவண வசரவ நப. இந்த மந்திரத்தை நீங்க சரவண பவ தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம்.
முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு பாடல்கள்ல இந்த மந்திரம். இதை அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இதை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.